ஊழியெல்லாம் வேஸ்ட்டுங்க. அவர் சொல்லி செய்யறது தான் ஊழியம். நீங்களா செய்யறதெல்லாம் ஊழியம் இல்லை. இப்ப இருக்கிற தலைவர்கள் எல்லாம் உங்களை அப்படியே ஊக்குவிச்சுட்டு அவன் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான். கத்த சொல்லி ஊழியம் செய்யுங்க. நான் செத்தாலும் அந்த ஊழியம் அடி வேர் வழியா போய்கிட்டே இருக்கும். இலங்கைக்கும் போவோம், அமெரிக்காவுக்கும் போவோம், அந்தமானுக்கும் போவோம், நியூசிலாந்துக்கும் போவோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கும். அந்த வேர் எப்போ போகுது, எங்க நிக்குதுன்னு நமக்கு, நான் செத்தாலும் அது நடக்கும். ஏன்னா நான் தேவன் சொல்லி செஞ்ச ஊழியத்துக்கு சாவு கிடையாது. தேவன் சொல்லி செய்த ஊழியத்துக்கு சாவு கிடையாது. ஆனா இன்னைக்கு நடக்கிற பல ஊழியங்கள் அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த ஊழியம் செத்து போகிறது. அவன் செத்து ஒரு தலைமுறைகளிலே இன்னைக்கு அநேக ஊழியங்கள் மூடப்படுகிறது. காரணம் என்ன? தேவன் சொல்லி செய்த ஊழியம் அல்ல. தேவன் சொல்லி செய்யுங்கள். தேவன் சொல்லாமல் எந்த ஊழியத்தையும் செஞ்சிட்டு இருக்காதீங்க. என்னவோ நீங்க அந்த உலகத்தை மாத்திரலாம் நினைக்காங்க, மாற்ற முடியாது. பொல்லாத வழிகளில் அடைச்சிடலாம் நினைக்காதீங்க, நினைச்சிடாதீங்க, அதை அடைக்க முடியாது. ஆமென். இதெல்லாம் உங்களுடைய வித்தியாசமான பார்வைகள். உங்களுக்கு கர்த்தர் என்ன சொன்னார், உங்களால என்ன முடியும்னு அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. உங்களால என்ன முடியும்ன்றது யாருக்கு தான் தெரியும்? அப்ப அவர் சொன்னதை அப்படி செஞ்சு முடிச்சிருங்க. அவர் ஒரு சந்தோஷப்படுவார் பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். அல்லேலூயா. இப்ப பிதாவாகிய தேவன் சந்தோஷப்படுவதற்கு நம்மகிட்ட கேட்கிறார். சரி, அவர் எப்படி சந்தோஷப்படுறதை குறித்து ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறார். அதே வசனத்துல சொல்றாரு, தேவனுக்கு செவி கொடுத்தா அவர் எப்படி இருப்பாரா? சந்தோஷமா இருப்பார். அப்படித்தானே எழுதியிருக்கு. ரெண்டாவது, அவர் எழுதி நியாயப்பிரமாண இதற்கு எழுதியிருக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீங்க கை கொள்ளும் போது அவர் என்னவா இருப்பாரா? சந்தோஷமா இருப்பாரா? மூன்றாவது என்ன எழுதியிருக்கிறாரு? முழு ஆவியோடு, முழு ஆத்மாவோடு, முழு இருதயத்தோடும் அவருடைய காரியங்களிலெல்லாம் நீங்கள் கர்த்தரை தேட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, திரும்பினீங்கன்னா அவர் என்னவா இருப்பாரா? சந்தோஷமா இருப்பார். அப்படிதான் இந்த வசனத்துல எழுதியிருக்கிறார்.